அமெரிக்காவின் செய்மதிகள், அமெரிக்காவின் புலனாய்வு தகவல்கள் ஊடாக தங்களின் ஒரு வீக்கான பகுதியை கண்டறிந்து அதற்குள்ளால் நகர்ந்திருக்கிறார். ஆழ ஊடுருவும் படையணி அவர்கள் முதலில் சென்று பின்பக்கமாக ரஷ்யாவின் படையணிகளின் சப்ளை லைனுகளையும் பிரதான சாலைகளையும் கைப்பற்றிய உடன்தான் மிக பெரும் படையணி நகர்ந்திருக்கின்றது. இவர்களின் ஆயுதங்கள் அனைத்தும் அங்கு உள்ளுக்குத்தான் நிற்கின்றது. இது ரஷ்யாண்ட கூடுதலான ஒரு பொறுமையாகத்தான் இருக்கின்றது. மெல்ல மெல்ல அந்த பொறுமையை ரஷ்யா கடைப்பிடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அதைத்தான் நான் கூற வருகிறேன், எந்த இடத்தில் அது பிரேக் பண்ணும் என்றதுதான் பிரச்சனை. இனி அவங்களோட சரிசமனாக இருக்க வேண்டும். அவங்க உங்களுக்கு சரிசமனாக இருப்பாங்க என்றால் இவ்வளவு காலம் இருந்தது போல அடிமைகளாக இருக்க மாட்டாங்க. சரிசமனாக உங்களால் இருக்க முடியவில்லை என்று சொன்னால் அவங்களை அழித்து விடுவதால் பலவீனமாக்க வேண்டும். நீங்கள் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் நீங்கள் நாட்டை விட்டு துரத்தப்படுவீர்கள். அதைத்தான் இந்தியாவும் சொல்ற, மோடிக்கு ஆதரவா இருக்கும். அப்ப அதைத்தான் இப்ப சதாம் ஹுசேன் சொல்றான். அப்ப அவங்க சொல்லிக்கே நீங்கள் விட்டுட்டு இருக்கலாம் தானே. எதிரி உங்களை ஒரு பலவீனமான, தனக்கு பலமான களமுனையை உங்களுக்கு பலவீனமான களமுனைக்கு எதிரி உங்களை கூப்பிடும் போது நீங்கள் மான அவமானம் பார்த்து அங்கு போக முடியாது.
ILC தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். அரசியல் கலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அரசியல் கலை நிகழ்ச்சியை பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானே. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். சில நாட்களுக்கு முன்னதாக ரஷ்யா எதிர்பார்க்காத அளவுக்கு ஹெர்க்ஸ் என்ற பகுதியில் யுக்ரைன் பாரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தது. அந்த தாக்குதலினூடாக ஓரளவுக்கு இன்னும் பகுதியை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். அங்கே இப்பொழுது அலுவலகம் கூட கட்டியிருக்கிறார்கள் என்ற செய்திகளை ஊடகங்கள் கூறிக்கொண்டு வருகின்றது. இந்த தாக்குதலை எவ்வாறு யுக்ரைனர்கள் நடத்தினார்கள், ரஷ்யா எவ்வாறு பார்த்து கொண்டிருந்தது என்றதை உங்களால் அறியக்கூடியதாக இருந்ததா?
உண்மைதான். ஏனென்றால் இந்த உக்ரைன் போரின் நோக்கம் வந்து ரஷ்யாவை பலவீனப்படுத்துவது முதலில், என்றால் அழித்து விடுவது. முதலில் பலவீனப்படுத்தி பார்க்கிறது, முடிந்தால் அழித்து விடுவது, முடியாவிட்டால் பின்வாங்குவது. அதுதான் அதன் அர்த்தம். ரஷ்யாவுக்கும் இது தெரியும், தன்னை அழிக்கப் போகிறார்கள் என்பது தெரியும். அப்போ இந்த தாக்குதல்கள் அவர்கள் எதிர்பார்த்ததான், ஆனால் பாதுகாக்க முடியாது. ஏனென்றால் கிட்டத்தட்ட இந்த தாக்குதலை நீங்கள் பார்ப்பதற்கு முதல் கொண்டே பார்க்கணும். 1200 கிலோமீட்டர் எல்லை. 1200 கிலோமீட்டரையும் அவர்களால் பாதுகாக்க முடியாது. எல்லை காப்பு படையினர் தான் ஆங்காங்கே நிற்பார்கள். அப்ப இந்த ரஷ்யா என்ன கூறுது என்றால், அமெரிக்காவின் செய்மதிகள், அமெரிக்காவின் புலனாய்வு தகவல்கள் ஊடாக தங்களுடைய ஒரு வீக்கான பகுதியை கண்டறிந்து அதற்குள்ளால் நகர்ந்திருக்கிறார். ஆனால் அதிலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதை நகரும் போது முதலில் இவர்கள் 1000 பேர் 2000 பேர் என்று கூறினாலும் இப்போது கூறுகிறார்கள் கிட்டத்தட்ட 12,000 உக்ரைன் படையினர் உள்நுழைந்திருக்கிறார்கள். அப்ப அந்த 12,000 பேரையும் அங்கு கொண்டு வந்து குவித்து படைத்தளவாளங்களை அகற்றி அங்கு கொண்டு வந்து குவித்ததை ரஷ்யா அறியாமல் விட்டது. அவர்களின் புலனாய்வு தகவல் என்ற தோல்வியாகத்தான் பார்க்கலாம். ஏனென்றால் அது அப்படி அடைந்திருந்தால் அந்த பின்தளங்களை தகர்த்திருக்கலாம். அது பிரச்சனையாகத்தான் இருக்கலாம். ஆனால் இது வந்து மிகவும் நேர்த்தியாக திட்டமிடப்பட்டது. இதில் வந்து பிரித்தானியாவும் போலந்தும் தான் இதை திட்டமிட்டதாக கூறுகிறார்கள். ஏனென்றால் இங்குதான் அந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டது. அதாவது ஜூலை 30ஆம் தேதி பிரித்தானியாவில் பயிற்சி பெற்ற 6500 உக்ரைன் படையினர் போலந்தின் ஊடாக நகர்த்தப்பட்டதாக. அதன் பிற்பாடு 31ஆம் தேதி நீங்க பார்த்தீங்கன்னா சொன்னா அங்கு இருக்கின்ற அந்த ஹேர்க்ஸ் பகுதிக்கு சுமித் பகுதியான அந்த பின்தளம், சுமித் பகுதியில் இருந்த 80வது ஏர் அசால்ட் பிரிகேட் என்று சொல்றது வான் நகர்வு படையணி, அது கொமாண்டர் வந்து இஸ்க்லோ, அவரை வந்து திடீரென்று இடம் மாற்றி விட்டு புதியவர்களை நியமித்ததாகவும், அந்த நியமனத்தில் வந்து செலன்ஸ்கியும் உக்ரைன் அதிபரும் உக்ரைன் முப்படைகளின் தளபதி வந்து ஒலஸ்கண்டர் சிலின்ஸ்கி என்று கூறுவது, இருவரும் தான் அதில் பிரதானமாக இருந்ததாகவும் அவர் இப்போது கூறியிருக்கின்றார். அதன் பிற்பாடுதான் அதாவது இது இந்த இந்த மாற்றங்கள் நிகழ்ந்தது, படையை நகர்த்தியதெல்லாம் ஒரு கிழமைக்கு முன்னர் ஆகஸ்ட் 6ஆம் தேதி இந்த நகர்வை மேற்கொண்டிருக்கிறார்கள். முதல் கெர்ஸ் பகுதியில 26 கிராமங்களை கைப்பற்றியதாக கூறினார்கள். உக்ரைன் 84 கிராமங்கள் என்று கூறுகிறது. ரஷ்யாவின் முதலில் அதாவது டீப் பெனட்ரேஷன் படைப்பிரிவு என்று சொல்றது ஆழ ஊடுருவும் படையணி, அவர்கள் முதலில் சென்று பின்பக்கமாக ரஷ்யாவின் படையணிகளின் சப்ளை லைனுகளையும் பிரதான சாலைகளையும் கைப்பற்றிய உடன்தான் மிக பெரும் படையணி நகர்ந்திருக்கின்றது. அப்ப எல்லை காவலில் இருந்தவர்கள் கனவேர் சரணடைந்திருக்கிறார்கள் அல்லது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்ப 2 நாட்கள் உக்ரைன் எதிரையும் சொல்லவில்லை, அங்கு ஒரு சண்டை நடப்பதாகவே கூறவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் உள்ளுக்கு சென்று இயலுமானவரை நிலை எடுக்கும் வரையும் உக்ரைன் ஒன்றையும் கிடைக்கவில்லை. அதன் பிற்பாடுதான் உக்ரைன் அதிபர் என்ற ஆலோசகர் ஒன்றை கூறியிருந்தார், தாங்கள் ஒரு படை நடவடிக்கையை மேற்கொள்வதாக. ரஷ்யாவும் அதே ஒரு சிறு சிறு மோதலாகத்தான் முதலில் பார்த்திருந்தார். அதன் பிற்பாடுதான் ரஷ்யாவுக்கும் அதன் வீரியம் தெரிந்திருக்கின்றது. அதன் பிற்பாடு ரஷ்யா தனது படையினரை நகர்த்தி இவர்களை மேலதிகமாக நகராமல் தடுத்து விட்டது. ஆனால் இப்ப மேற்குலக ஊடகங்கள கருத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள், மாஸ்கோவுக்கு செல்ல போகிறார்கள் அப்படித்தான் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆம்.
300 கிலோமீட்டர், ஆனால் 30 கிலோமீட்டர் தான் நகர்ந்ததுள்ளதாக கூறப்படுகிறது, ஆனால் 300 கிலோமீட்டர் என்றெல்லாம் கூறுகிறார்கள்.
ஆனால் இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்றால் இப்ப ரஷ்யா டொன்பாஸ் பகுதியில மூவ் பண்ணி கொண்டிருக்கிறது, அதை தடுக்க முடியவில்லை என்று கூறினார்கள். இப்ப இதை கூறுகிறார்கள், அதை ஒரு திசை திருப்புவது. இப்ப இதை ரஷ்யாவுக்கு இவர்கள் மூவ் பண்ணினால் ரஷ்யா டொனஸ்க் பகுதியில் இருக்கிறவர்கள் படையினரை எடுத்துத்தான் இங்கு சமர் புரிய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் ரஷ்யா அதை பற்றி பெருசாக அலட்டிக் கொள்ளவில்லை. தனது பலத்தை பயன்படுத்தி அதை முறியடிக்க முற்படுகிறார்களே தவிர டொனஸ்க் டொன்பாஸ் பகுதியிலே இருந்து எந்த மாற்றத்தையும் அவர்கள் ஏற்படுத்த முற்படவில்லை. அவர்களுக்கு தெரியும், இப்படி வந்தவர்களும் நீண்ட காலத்துக்கு நிற்க முடியாது. உடனடியான சமர் என்றால் உடனடியான சமர் அல்லது அந்த இடத்தை தக்க வைக்கணும். இவர்கள் ரஷ்யா தங்கட பக்கத்தையே தக்க வைக்க முடியாது. ரஷ்யாவுக்கு புகுந்து அதை தக்க வைப்பது என்பது கடினமான காரியம். அப்ப ரஷ்யாவுக்கும் அது தெரியும். அப்ப ரஷ்யா என்ன செய்து விட்டது என்று சொன்னால், இப்போது அவர்களை உள்ளே வர விட்டு இப்போது கடுமையான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரையிலும் 2600 பேருக்கு மேல், 12,000 பேர் உள்ளுக்கு நுழைந்ததாகவும் 2600 பேருக்கு மேல் இறந்திருப்பதாகவும் பெருமளவான ஆயுதங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. பிரித்தானியாவின் சேலஞ்சர் டாங்கியாக இருக்கலாம், ஜெர்மன் டாங்கியாக இருக்கலாம். அவ்வாறு கடுமையான சண்டை நடைபெறுகின்றது. அது ரஷ்யாவுக்கும் கடுமையான இழப்பு தான். ஆனால் இது என்னென்றால் ஒரு நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒரு போராகத்தான் இருக்கிறது. இந்த போரை நாங்கள் எல்லோரும் ஏதோ ஒரு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற போராக நாங்கள் கடந்து மெல்ல மெல்ல செல்கின்றோம். ஆனால் போரின் வீரியம் வந்து கூடிக்கொண்டே போகின்றது. கடும் மிகப்பெரிய ஆயுதங்களை கொண்டு செல்கிறார்கள். இரண்டாவது உலக போருக்கு பிற்பாடு, அதாவது 80 வருடங்களுக்கு பின்பாடு ஜெர்மன் டேங்குகள் வந்து ரஷ்யாவுக்கு நுழைந்திருக்கின்றது. அமெரிக்காவின் ஆயுதங்கள் உள்ளுக்கு போயிருக்கின்றன. அமெரிக்காவின் அப்ராம் டேங்குகள் உள்ளுக்கு நிற்கின்றன. பிரித்தானியாவின் சலஞ்சர் டேங்குகள் உள்ளுக்கு நிற்கின்றன. இப்போது பைடன் ஒன்றை கூறியிருக்கின்றார், அதாவது JASSM என்ற ஏவுகணை கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் பாயக்கூடிய அந்த ஏவுகணையை தாங்கள் கொடுக்க போவதாக கூறியிருக்கிறார்கள். என்னும் போது இந்த போர் மெல்ல மெல்ல மிகப்பெரிய ஒரு பாரிய ஒரு யுத்தமாக மாறக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்ல போய்கொண்டிருப்பதாகத்தான் பார்க்க தோன்றுவது.
நீங்கள் கூறினீர்கள் நேட்டோவினுடைய ஈடுபாடு நிச்சயமாக இங்கே இருக்கின்றது, இல்லை என்றால் இவ்வாறான ஒரு நடவடிக்கையை யுக்ரைனால் எடுத்துச் சென்றிருக்க முடியாது. 6 மாதங்களுக்கு முன்னதாக நாங்கள் உரையாடும் பொழுது நீங்களும் கூறினீர்கள், வேறு மற்றவர்களோடு நான் பேசும் பொழுதும் கூறியிருந்தார்கள், அதாவது ரஷ்யாவை பொறுத்த மட்டில் ரஷ்யா மிகவும் கவனமாக இருந்தது. பிரித்தானியா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் கொடுக்கின்ற படைக்கலன்களை ரஷ்யாவுக்குள் பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினால் அது ரஷ்யாவுக்கு நேரடியாக இந்த நாடுகள் போர் தொடுப்பதாகத்தான் அவர் பார்ப்பதாக அப்பொழுது கூறியதை நான் கேட்டிருக்கின்றேன். இப்ப இந்த நிலைமை இப்பொழுது வந்திருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் புட்டின் அவர்கள் இதற்கு பதிலடி கொடுப்பாரா?
அதுதான் ஒரு சிக்கலான விடயம். என்னென்றால் இப்ப இது அவர்கள் ஏதோ பூட்டின் ஒன்றை கூறுகிறார் ப்ரொவகேஷன் என்று சொல்லி தங்களை தூண்டுவதாக, ஒரு போருக்கு தூண்டுவதாக, இது யார் முதலில் அடிப்பதென்ற ஒரு பிரச்சனை. ரஷ்யா ஒன்றை கூறியிருக்கின்றது, அந்த கெர்க்ஸ் பகுதியில ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தி இருப்பதாக. அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜப்ரோசியா பகுதியில இருக்கின்ற அணு மின் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது கூலிங் சிஸ்டம் தாக்கப்பட்டிருக்கின்றது. அதிலிருந்து புகைகள் அதிக அளவில் வெளியேறியதையும் காணக்கூடியதாக இருந்தது. அதை கண்ட்ரோல் பண்ணியாங்க. அதாவது என்ன நடக்குது என்று சொன்னால், அதாவது நியூக்ளியர் இடங்களை அணு சக்தி நிலையங்களை அடிக்கிறார்கள், கெமிக்கல் வெப்பன்ஸை பயன்படுத்துகிறார். நீங்கள் கூறியது போல அந்த இவர்களின் ஆயுதங்கள் அனைத்தும் அங்கு உள்ளுக்குத்தான் நிற்கின்றது. இது ரஷ்யான்ற கூடுதலான ஒரு பொறுமையாகத்தான் இருக்கின்றது. மெல்ல மெல்ல அந்த பொறுமையை ரஷ்யா கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அதைத்தான் நான் கூற வருகிறேன், எந்த இடத்தில் அது பிரேக் பண்ணும் என்றதான் பிரச்சனை. என்றால் அணு ஆயுத போராகத்தான் இருக்கு போர் என்று சொன்னால். இப்போ F-16 விமானத்தை கொடுத்திருக்கிறார்கள். F-16 விமானம் இதுவரையிலும் பயன்படுத்தப்படவில்லை. ஏன் என்று சொன்னால் அதை உக்ரைனிலிருந்து பயன்படுத்த முடியாது. போலந்தோ அல்லது ரொமேனியாவிலோ இருந்துதான் அதனை பயன்படுத்தலாம், அவர்களின் விமான ஓடுதளத்திலிருந்து. அவ்வாறு பயன்படுத்தினால் அந்த இடங்கள் அடிக்கப்படும் என்பது தெளிவானது ஒன்று. அல்லது விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படலாம், அது வேறு விடயம் ஒன்று. இந்த கேக்ஸ் பகுதியில் இடம்பெற்ற சம்பவத்துக்கு கூட 12 பேர் கொல்லப்பட்டதாகவும் 121 பேர் காயமடைந்ததாகவும் கிட்டத்தட்ட 1,20,000 பேருக்கு மேற்பட்டவர்களை ரஷ்யா வெளியேற்றிருக்கிறதாக. இப்ப இது மக்களிட மனதிலும் வந்து ரஷ்யாவுக்கு ஒரு அழுத்தமாகத்தான் இருக்க போகிறது. அப்ப ரஷ்யா ஒன்றை கூறுகிறது, நீங்கள் இதொரு உலக போர், எங்களை அழிக்கப் போகிறார்கள், நீங்கள் இந்த நேரத்தில் ஒருங்கிணையுங்கள், ரஷ்யர்கள் அனைவரும் இதை ஏதோ ஒரு வாழையில் நாங்கள் உயிர் தப்ப வேண்டும் என்று சொன்னால் இந்த போரை எதிர்கொள்ள வேண்டும் என்று கூறினார்.
ரஷ்யாவுக்குள் ஊடுருவி அந்த பகுதியை கைப்பற்றி, கேர்க்ஸ் பகுதியை கைப்பற்றி இருக்கின்றது. பேரம் பேசக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்க போன்ற என்று நம்புகிறீர்களா? அதாவது யுக்ரைனில் பல பகுதிகளை ரஷ்யா ஏற்கனவே கைப்பற்றி விட்டது. அந்த பகுதிகளை விடுவித்தால் இந்த பகுதியை விடுவிப்பேன் என்று பேரம் பேசுவதற்கு, பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு இதை பயன்படுத்த போகிறார்களா?
இது வந்து ஒரு 14 கிலோமீட்டர். ஆனால் அந்த 14 கிலோமீட்டரை அவர்கள் திருப்பி கைப்பற்றுவதற்கு அவர்களுக்கு பெரிய கரகாலம் செல்லாது. ஏனென்றால் இப்பவே நீங்க உங்களுக்கு தெரியும், பெருமளவான உக்ரைன் படையினர் அந்த இடம் கைப்பற்றப்பட்ட இடங்களில் சரணடைந்து வருகிறார்கள். பல பகுதிகளை ரஷ்யா மீட்டுக் கொண்டு வருகின்றது. அதை இவர்களால் தக்க வைக்க முடியாது. இது ஒரு, அதாவது புட்டினை பலவீனமாக காட்டுவதற்கும் தங்களால் ரஷ்யாவுக்கு தாக்குதல் நடத்த முடியும், மேற்குலகம் உதவி செய்தால் நாங்கள் ரஷ்யாவுக்கு எங்கும் தாக்குதல் நடத்துவோம் என்று ஒரு பேரம், அதாவது மேற்குலகத்துடன் உக்ரைன் பேரம் பேசுவதற்கான ஒரு தாக்குதல். நாங்கள் ரஷ்யாவுக்கு தாக்குதல் நடத்த எங்களுக்கு பயம் இல்லை, நீங்கள் உதவுங்கள் என்றால் இவர்கள் தானே அந்த ஆயுதத்தை பயன்படுத்தாத இந்த ஆயுதத்தை பயன்படுத்தாத என்று கூறுகிறார். நீங்கள் தந்தீங்கள், இப்ப நீங்கள் அணுகுண்டு தந்தாலும் நாங்கள் அடிப்போம் என்ற ஒரு பேரம் பேசுற நிலையாகத்தான் இருக்கு. இப்ப ரஷ்யாவை பொறுத்தவரையில் 3 ஆப்ஷன் தான் ரஷ்யாவுக்கு இருக்கிறது. ஒன்று, இதுக்கு பதிலடியாக ஒரு படையினரை திரட்டி உக்ரைன் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவது அல்லது இன்னொரு பகுதியை கைப்பற்றுவது. ஆனால் அதற்கு பெருமளவான ஆள் தொகைகள் தேவை. அல்லது இந்த தற்போதைய இந்த உக்ரைன் படையினரை டொன்பாஸ் பகுதியில் இருக்கிற படையினரை எடுத்து உடனடியாகவே அதனை இல்லாது செய்வது. மூன்றாவது ஆப்ஷன், டொன்பாஸ் பகுதியிலே நடக்கிற தாக்குதல் அப்படியே நடந்து கொண்டிருக்க இவர்களை மெல்ல மெல்ல தங்கள் சிறப்பு படை அணி மூலம் அழித்து விடுவது. அப்ப இந்த மூன்று ஆப்ஷன் தான் அங்க இருக்கின்றது. இப்ப மூன்றாவது ஆப்ஷன் தான் இப்போது நடைபெறுகிறது போல எனக்கு. அவ்வாறு நடைபெறுவதற்கு நாள் எடுக்கும். இப்ப உடனடியாக அது அவர்களுக்கும் அது பெரிய பிரச்சனை இல்லை. இரண்டால் உக்ரைனிடம் இருந்ததுல மிகச் சிறந்த படை அணிகளை கொண்டு போய் களமிறக்கி இருக்கிறார்கள். அவர்கள் அங்கு அழிவை சந்தித்தால் இப்ப அமெரிக்காவின் படைத்துறை ஆய்வாளர்களோ அல்லது மேற்குலகத்தின படைத்துறை ஆய்வாளர்களோ ஒன்றை கூறுகிறார்கள், இந்த படையணி அழிந்தது என்று சொன்னால் பேருந்து உக்ரைன் நின்று பிடிப்பது மிக கடினம் என்று கூறுகிறார்.
நேட்டோ ஈடுபட்டிருப்பது, அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள் ஈடுபட்டிருப்பது, இது புட்டின் அவர்களுக்கு சினத்தை ஊட்டும். எவ்வாறு இப்படி ஒரு ரிஸ்கை இந்த நாடுகள் எடுத்திருக்கிறார்கள் இந்த தாக்குதலை நடத்துவதற்கு?
என்னென்று சொன்னால் அவர்கள் எல்லோருமாக இணைந்து ஒரு பலம், மிகப்பெரிய பலம் மிக்க நாடு. அடுத்தது ரஷ்யாவின் பலத்தில் தான் சீனாவோ ஈரானோ வடகொரியாவோ தங்கி இருக்கின்றது. அப்ப ரஷ்யாவை அழித்து விட்டால் அடுத்தது இவர்களை அழிப்பதன் ஊடாக உலகத்தில் இருக்கிற அத்தனை வளங்களையும் தங்கள் வசம் கொண்டு சென்று விடலாம் என்பதுதான் இந்த கூட்டு நாடுகளின் திட்டம். எனவேதான் உங்களுக்கு தெரியும், ஜெர்மன் இந்த வாரம் கூறியிருக்கின்றது, இந்த நோர்ட் ஸ்ட்ரீம் 2 அது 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 அந்த எரிவாயு குழாய்களுக்கு குண்டு வைத்தது உக்ரைன் என்றதை இப்போது அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். உக்ரைன் அவர்கள் யாரென்று அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்வதற்கு பிடிபிராந்து விடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதே நேரம் ஒன்றை கூறுகிறார்கள், உக்ரைன் அதை தகர்த்தாலும் நாங்கள் உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவியை வழங்குவோம் அதுதான் கூறுகிறார். அப்ப அவர்களோட நோக்கம் என்னென்று தெரிகிறது. இப்போது என்ன பிரச்சனை என்று சொன்னால், தங்கட பொருளாதாரம் அழிந்தாலும் சரி, இதொரு இரண்டு தரப்புக்கும் இடையான பல போட்டி, பல பரீட்சை. ஏனென்றால் இவர்களால் இப்போது, அதாவது மேற்குலகத்தால் என்னென்றால் இனி அவங்களோட சரிசமனாக இருக்க வேண்டும். அவங்கள் உங்களுக்கு சரிசமனாக இருப்பாங்க என்றால் இவ்வளவு காலம் இருந்தது போல அடிமைகளாக இருக்க மாட்டாங்க. சரிசமனாக உங்களால் இருக்க முடியவில்லை என்று சொன்னால் அவங்களை அழித்து விடுவதால் பலவீனமாக்க வேண்டும்.
மேற்கத்திய நாடுகள் இந்த போர் தொடர்வதற்கு அவர்களுக்கு விருப்பமா? இப்ப நீங்கள் பல பரீட்சை என்று சொன்னாலும் கூட உலக நாடுகளில் இந்த போரினால் நிறைய பொருளாதார நெருக்கடிகள், அதனால் பங்கு சந்தையில் சிக்கல்கள் இருக்கின்றது, வேறு வேறு சிக்கல்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இதை தொடர விரும்புகிறார்களா, அல்லது இப்ப இதற்கு பின்னர் இந்த போர் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு விரிவடையும் அல்லது முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
முடிவுக்கு வருவது என்று சொன்னால் இப்போது ரஷ்யாவோட பேரம் பேச வேண்டும். இவர்கள் ரஷ்யா தான் கைப்பற்றிய இடங்களை விட்டு விலகப் போவதில்லை, இப்படியே போரை நிறுத்த வேண்டும்.
அப்படியே போரை நிறுத்துவது என்று சொன்னாலும் ரஷ்யாவின் நிபந்தனைகளுக்கு இணங்க வேண்டும். உக்ரைன் நேட்டோவில் இணைய முடியாது. உக்ரைன் வந்து ஆயுதம் அற்ற நாடாகத்தான், அது நியூட்ரல் நாடாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் நேட்டோ இந்த போரை இழந்ததாக கருதும். நாளைக்கு நேட்டோவை நம்பி யாரும் போர் செய்ய போக மாட்டார்கள். என்று சொன்னால் உக்ரைன் ஒரு அவர்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கும் உக்ரைன். அப்ப இந்த போரை இப்படியே விட்டால் நேட்டோவை கலைக்க வேண்டிய நிலை வரும். நேட்டோவில் அதன் பிற்பாடு யாரும் நேட்டோவை மதிக்க போறதில்லை. அப்ப இந்த போரை தொடர வேண்டும் என்றால் அப்ப இவர்களுக்கு அதாவது ஒரு என்னென்று சொல்வது, ஒரு வழி பாதை, ஒன்வே, இவர் போய்விட்டார்கள், திரும்ப முடியாத ஒரு நிலைக்கு மெல்ல மெல்ல சென்று கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் ஒரு திரும்ப முடியாத நிலை. இப்போது பாத்தீங்கன்னு சொன்னால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையிலும் அவருடைய கூறுகிறார், இரண்டால் அமெரிக்கா யூனிவர்சிட்டிஸுக்கு அவருடைய கூறுகிறார், யூனிவர்சிட்டிஸுக்கு அத்தனை பேருக்கும் எச்சரிக்கை விடுகிறேன், இனிமேல் யாரும் அமெரிக்காவுக்கு அதாவது பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கூட்டங்களை ஊர்வலங்களை நடத்தினால் முழு நிதியும் நிறுத்தப்படும், ஒரு சென்ஸும் அவர்களுக்கு வழங்கப்பட மாட்டாது என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாது நீங்கள் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் நீங்கள் நாட்டை விட்டு துரத்தப்படுவீர்கள். அதைத்தான் இந்தியாவும் சொல்ற, மோடிக்கு ஆதரவா இருக்கும் அப்ப அதைத்தான் இப்ப சதாம் ஹுசேன் சொல்றான். அப்ப அவங்க சொல்லிக்கே நீங்கள் விட்டுட்டு இருக்கலாம் தானே. இப்ப அங்கு இருக்கிறவர்கள் என்று சொன்னால் அமெரிக்காவுக்கு விசுவாசமானவர்கள் மட்டும் அமெரிக்காவில் இருக்கலாம். இப்படியான நிலைமைகள் எல்லா நாட்டிலும் மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டு வருகின்றது. அந்த உலக ஒழுங்குல வந்து இப்படியான நிலைமைகள்லாம் வளர்ந்து கொண்டு வருகிறது. இப்ப இந்த போரை நிறுத்தக்கூடிய ஒரு நிலையில இருதரப்பும் இல்லை. இவர்கள் மேற்குலகத்தை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு வழியில் இதை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அதை எவ்வாறு தடுப்பது என்பதற்காக திறக்கப்பட்ட களமுனைதான் இந்த பலஸ்தீன இஸ்ரேல் போர். இப்ப அதிலும் நீங்க பாத்தீங்கன்னா ரஷ்யா முற்று முழுதாக ஆதரவாக நிற்கின்றது. நாங்கள் பார்க்கலாம், பலஸ்தீன அதிபர் வந்து ரஷ்யாவுக்கு சென்றதும் ரஷ்யாவும் சீனாவும் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நிற்கிறதும் வந்து இந்த போரை வந்து இருதரப்பும் ஒவ்வொரு களமுனைகளாக திறந்து கொண்டு இருக்கிறார்கள்.
கேக்ஸ் பகுதியினுடைய ஊடுருவல் பூட்டினை பொறுத்த மட்டும் ஒரு அவமானமான விடயமாகவும் மூக்குடையும் ஒரு செயல்பாடாகத்தான் பார்ப்பதாக மேற்கத்திய நாடு ஊடகங்கள் கூறுகிறது. இதில் எவ்வளவு உண்மை இருக்கிற? அப்படியான ஒரு நிலைமை தானே?
உண்மைதான். ஏனென்றால் இப்ப மேற்குலக நாடுகள் அவ்வாறு தான் கூறுகின்றது. உக்ரைனும் ஒன்றை செல்கிறது என்றால் பூட்டின் வந்து ரஷ்யாவின் பாதுகாவலர் அல்ல என்பதை இது காட்டுவதாகவும் மேற்குலக ஊடகங்கள் அதனைத்தான் கூறுகிறது, எல்லாம் அதைத்தான் கூறுகின்றன. புட்டின் பலவீனமானவர் என்பதை காட்டுகின்றது என்று சொல்லியும் புட்டின் போர் உத்திகள் வெற்றி அடையவில்லை என்பதை காட்டுவதாகவும் கூறுகிறது. என்னென்றால் இதில் ஒன்று, இப்ப எனக்கும் அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம், இவ்வளவுக்கு பொறுமையை காக்குறாங்கள் என்று. என்னென்றால் எதிரி உங்களை ஒரு பலவீனமான தனக்கு பலமான களமுனையை உங்களுக்கு பலவீனமான களமுனைக்கு எதிரி உங்களை கூப்பிடும் போது நீங்கள் மான அவமானம் பார்த்து அங்கு போக முடியாது.
இரண்டால் அது உங்களை அவன் வலிந்து இழுக்கிறான் ஏதோ ஒன்றுக்கு. இப்ப அதைத்தான் ஆய்வாளர்கள் கூறினார்கள். புட்டினை பொறுத்தவரையில் எந்த விதமான படையினரையும் டொன்பாஸ் பகுதியிலோ டொனஸ் பகுதியில் இருக்கிற முன்னரங்களிலிருந்து அகற்றவே இல்லை. அவர்கள் அப்படியே இருக்கட்டும், தனது படையினரை உள்ள படையினரை வைத்துத்தான் இவரை முறியடிக்க. அதாவது இவர்கள் என்ன நோக்கத்துக்காக அந்த களமுனையை திறந்தார்களோ அந்த நோக்கத்தை இல்லாது செய்துவிட வேண்டும் என்பதுதான். இதில் மான அவமானத்தை அவர்கள் பார்ப்பது கிடையாது என்றால் இது ஒரு படைத்துறை ரீதியானது, அரசியல் ரீதியானது அல்ல.
இந்த ஊடுருவல் சில வேளைகளில் புட்டினுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக, ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தலாம். என்னவென்றால் உள்ளுக்குள் அவர்களை வரவழைத்து விட்டு சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்துவதற்கு இது ஒரு வழிவகுக்கும் என்று நம்புகிறீர்களா?
அதுதான் ஸ்டாலின்கிராட்ல நடந்தது. இரண்டாவது அவர்கள் அவையன்ற உத்திகள் அப்படித்தான். அநேகமாக இவங்கள் மூவ் பண்ணும் போது அவர்கள் என்ன செய்வது என்று சொன்னால் அந்த இடத்து மக்களை அகற்றி அகற்றி கொண்டு சென்று விடுவது, நன்றாக உள்ளுக்கு வர விட்டு தங்களுக்கு சாதகமான நேரத்தில் அடித்து அந்த முற்றாக அழித்து விடுவது. இப்ப நீங்கள் வருகின்ற வீடியோக்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுக்கு சப்ளை லைன் கூட கட்டாக இருக்கின்றது என்றால் உள்ளுக்கு வர விட்டு மூடி விட்டார்கள். இப்ப தொடர்ச்சியாக வான் தாக்குதலையும் பீரங்கி தாக்குதல்களையும் விமான தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப தொடர்ச்சியாக இப்ப எதிரி வந்து நேரடியாக மோதுவதை விட இவர்களை வரவிட்டு அந்த இடத்தில் கிட்டத்தட்ட 1500 கிலோ 3000 கிலோ குண்டுகளை கூட வீசுகிறார்கள். வீசி அந்த முற்று முழுதாக, அதாவது இப்ப மேற்குலக ஊடகங்கள் ஒன்றை கூறுகிறது, மிகவும் உக்ரைனிடம் இருக்கின்ற 3 பிரிகேட் மிகவும் தரமான பிரிகேடுகளை தான் களமிறக்கி இருக்கிறார்கள். அப்ப மிகவும் தரமான படையினர் அழிவடைந்தால் அடுத்த இது வந்து இந்த தற்போது இருக்கின்ற முன்னணி அரங்குகளில் ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், தக்க வைக்க முடியாது. இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் ரஷ்ய படையினர் தெற்கு டொனஸ் பகுதியால மூவ் பண்ணி முன்னகர்ந்து இந்த பொஸ்கரோவ் பகுதியை கைப்பற்றி இருக்கிறார்கள். அந்த நகரத்தை கைப்பற்றினால் அதற்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் டினிப்ப ரிவர் தான் இருக்கிற ஆறு இருக்கின்றது. அப்ப அது வந்து இப்ப இந்த அங்கால வெளியான இடம் உக்ரைனுக்கு சாதகமற்றது என்று சொல்லி இப்ப அவர்கள் டொனஸ் பகுதியை அவர்கள் தங்களுடைய நகர்வை தொடர்ந்து மேற்கொண்டு கொண்டுதான் வருகிறார்கள்.
நிச்சயமாக நான் கேட்டதுக்கு காரணம் என்னவென்றால், வெள்ளிக்கிழமை கேக்ஸ் பகுதியில் இருக்கின்ற ஒரு பாலம் ஒன்று உடைந்ததாக BBC நிறுவனம் அது தொடர்பான செய்திகளை போட்டிருந்தது. அதைத்தான் எப்படி அவர்கள் இதை கையாளப் போகிறார், அதை யார் உடைத்தார்கள் என்றதையுமே ஒரு கேள்வி இருக்கிறதானே. நாங்கள் மேலதிக இன்று நேரம் போதாத தொடர்பாக விரிவாக உரையாடுவதற்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் நிச்சயமாக அது தொடர்பான விடயங்களை பார்ப்போம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சிகள் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்கள், எவ்வாறு நேட்டோ மற்றும் அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள் அதில் ஈடுபட்டிருக்கிற விடயங்களையும் உயிரோடை தமிழ் அன்பர்களுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி.